கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு வேதத்திலிருந்து ஒரு ஒரு பகுதியை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம், அதிலே ஒன்றாவது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் நீங்கள் அதிலே வாசிப்பீர்களானால், அங்கே தாவீது யோனத்தானுடைய மகனை பற்றி கரிசனை கொள்வதை நீங்கள் அந்த பகுதியிலே வாசிக்கலாம். என்னவென்றால், இந்த பகுதி நமக்கு என்ன உணர்த்துகிறது என்பதை நான் உங்களுக்கு மையப்படுத்த விரும்புகிறேன். பொதுவாகவே இன்னைக்கு நம்மளுடைய இருதயத்துக்குள்ள அந்த வஞ்சக புத்தி, வஞ்சக எண்ணம், தான் என்கிற கர்வம், பதவி என்கிற அந்த வெறி, மற்றவர்கள் மீது கரிசனை இல்லாத ஒரு காரியம், இப்படி பல காரியங்கள் நம்முடைய மனதிலே நாம் ஆழமாக வைத்திருக்கிறோம். இந்த எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய இருதயத்திலே இருக்கும் பொழுது, இந்த எண்ணங்கள் எல்லாம் நாம் இருதயத்திலே வைத்துக் கொள்ளும் பொழுது இதனால் பெரிய பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் இவ்வளவு எண்ணங்களையும் இருதயத்திலே வைத்துக் கொண்டுதான் நாம் கடவுளை ஆராதிக்கிறோம், கடவுளை தொழுகிறோம், கடவுளுக்கு காணிக்கை தருகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சில எண்ணங்கள் நம்முடைய என்ன நம்முடைய இருதயத்திலே இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் இந்த ரெண்டு சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல்ல கடைசி வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், தாவீது கேட்கிறான், சவுல் மகனுடைய யோனத்தான் இவருடைய குடும்பத்திலே இன்னும் யாராவது இருக்கிறார்களா? தாவீது பெலிஸ்தரை ஜெயித்து விட்டான், மோவாபியரை ஜெயித்து விட்டான், சவுலும் யோனத்தானும் மடிந்து விட்டார்கள். ஆனால் தாவீதினுடைய எண்ணத்தை பாருங்க. முதலாவது வசனம் சொல்லுது, இன்னும் சவுலின் வீட்டாரில் இன்னும் யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்டு.
அப்பொழுது அங்கே சீபா என்ற ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறான், ஆம், ஒருவன் இருக்கிறான், மகன் யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத். மேவிபோசேத் யோனத்தானுடைய மகன் இன்னும் என்ன செய்யறான், இருக்கிறான். தாவீது அப்படி கேட்ட உடனே, அப்படியா, உடனே போய் அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள், உடனே போய் அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள். ஏனென்றால் யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத் அவன் இரண்டு கால்களும் முடமானவன். ஏனென்றால் ஒரு போரிலே அவனை தன்னுடைய தாய் தூக்கி கொண்டு ஓடும் பொழுது அவன் கீழே விழுந்ததிலே அவனுக்கு இரண்டு கால்களும் முடமாகி விட்டது என்பதை அதற்கு முந்தின அதிகாரங்களையும் வாசித்து பார்த்தால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆக சவுல் தன்னை பலமுறை கொல்லுவதற்கு முயற்சி பண்ணி இருக்கிறான் என்பது தாவீதுக்கு நன்றாக தெரியும். சவுல் பொறாமையினாலே தன்னை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு சுற்றி திரிந்தான் என்பதும் தாவீதுக்கு தெரியும். ஆனால் தாவீது செய்யறதை பார்த்தீங்களா? இன்னும் யோனத்தானுடைய குடும்பத்தில் யாராவது மீதியாய் இருக்கிறார்களா? உடனே மேவிபோசேத்தை அழைத்து வர சொல்லுகிறான். அந்த அதிகாரத்திலே இப்படியாக சொல்லுகிறது, செத்த நாயை போல கிடந்த என்னை நீர் நோக்கி பார்ப்பதற்கு நான் எம்மாத்திரம் என்று மேவிபோசேத் தாவீதிடம் சொல்லுகிறான். அதுக்கு தாவீது, நீயும் இனிமேல் என்னோடு கூட போஜனம் பண்ணுவாய். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது ஒரு ராஜா, தனக்கு ஒரு பதவி இருக்கிறது என்பதை அவன் எண்ணவில்லை. தனக்கு இருக்கிற எல்லா வசதிகளையும் அவன் எண்ணவில்லை. சவுல் தன்னை கொலை செய்ய வந்தார் என்பதை கூட அவன் மனசுல வைக்கல. ஆனா மேவிபோசேத்துக்கு தன்னுடைய அரண்மனையில இடம் கொடுத்து தன்னோடு போஜனம் பண்ணும்படியான ஒரு வாய்ப்பை தாவீது வழங்குகிறார். இதுதான் கரிசனை. இதுதான் மற்றவர்கள் மீது நமக்கு இருக்கிற கரிசனை. தாவீதுடைய இருதயத்திலே வஞ்சகம் இல்லை, தாவீதுடைய இருதயத்திலே பொறாமை இல்லை. தாவீது தான் அரசனாய் இருக்கிறேன் என்று அவனும் என்ன செய்யல, நினைக்கல. ஆனாலும் மேவிபோசேத்துக்கு தன்னுடைய அரண்மனையிலே போஜனம் பண்ணும்படியான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான். இன்னும் சொல்ல போனால் அந்த சீபாவையும் அவருடைய வீட்டில் உள்ள அனைவரும் நீங்கள் வயல்வெளியிலே போய் வேலை பார்த்து அதில் வருகிறதை மேவிபோசேத்துக்கு நீங்கள் தர வேண்டும் என்று கட்டளை இடுகிறான். அந்த அதிகாரத்தை நீங்க வாசிங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறோம், ஆலயத்துக்கு செல்லுகிறோம், எல்லாம் படுகிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்தை இன்னும் அந்த வஞ்சக புத்தி, வஞ்சக எண்ணம், தான் மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம், பொறாமையின் எண்ணம், இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான எண்ணங்கள்லாம் இன்றைக்கு நம்முடைய இதயத்தில் இருந்து கொண்டிருக்கு. ஆனா தாவீதினுடைய இருதயத்தை பார்த்தீங்களா? அதனாலதான் இயேசு கிறிஸ்து தாவீதின் வம்சத்திலே அவர் மனுஷகுமாரனாய் பிறந்தார். தாவீதின் வம்சத்திலே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது எப்படி அந்த எண்ணங்கள் எல்லாம் இல்லாமல், சவுல் தன்னை கொல்ல வந்தது என்று கூட அவன் நினைக்காமல், யோனத்தானுடைய மகனுக்கு எப்படி அவன் தன்னுடைய வீட்டிலே அடைக்கலம் கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு மனது, அப்படிப்பட்ட ஒரு இருதயம், அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு தேவை. கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார், கர்த்தர் அதை விரும்புகிறார், இயேசு அதை விரும்புகிறார். ஆகவே இப்படிப்பட்ட அந்த நல்ல எண்ணம் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட எண்ணங்களை நம்முடைய இருதயத்தை விட்டு நாம் அகற்றுவோம், நம்ம இருதயத்தை விட்டு தூக்கி தூர எறிந்து விடுவோம். தாவீதினுடைய இருதயம் போல நம் மனதிலே இருக்கிற எல்லா எண்ணங்களையும், தீய எண்ணங்களையும் நாம் நம்முடைய இருதயத்தை விட்டு அகற்றுவோம். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். And you are blessed.